சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களே, இன்றைய குற்றவியல் சம்பந்தமான மற்றும் மோசடியாக செய்யப்பட்ட சொத்துக்கள் நிதிகள் சேகரிப்பு சம்பந்தமான இந்த பிரேரணையிட்டு விவாதத்தை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். விசேடமாக உண்மையாக எடுக்கப்பட்ட தீர்மானமானது சட்டத்துக்கு முரணாக குற்றமிழைத்தவர்கள் தண்டி தண்டிக்கப்பட வேண்டியவர்களாயிருக்கின்றார்கள். அதாவது சட்டத்துக்கு முரணாக ஊழலாக மக்களை வற்புறுத்தி செய்யப்பட்ட இந்த நிதி மோசடி என்பது அதனால் உழைக்கப்பட்ட நிதியும் சொத்துக்களும் அரசு உடைமையாக்கப்பட வேண்டும். அதற்கான அதிகார சபை உருவாக்கப்பட வேண்டிய கடமைப்பாடும் இருக்கின்றது. அந்த வகையிலே முதலாவதாக இந்த பிரேரணை கொண்டு வந்த அரசுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கு எதிராகவும் அவர்கள் அவரது பதவி நிப்பாட்டுவது சம்பந்தமாகவும் கொண்டு வந்த பிரேரணை மிகச் சிறந்த ஒரு பிரேரணையாக இருக்கின்றது. நாட்டிலே கூடுதலான குற்றச் செயல்கள் அன்று தொடக்கம் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. கடந்த ஆட்சி காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தற்பொழுது வரை தமிழர்களுக்கான அந்த நீதி மறக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்களுக்கு எதிராக குற்றச் செயல்கள் நடைபெற்றுக் கொண்டே வந்திருக்கின்றது. அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழின படுகொலையானது ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலும் கூட அந்த தமிழின படுகொலையானது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கான நீதி விசாரணை என்பது இன்னமும் இந்த நாட்டிலே நடைபெற நடைபெறாமல் இருப்பதுதான் மிக கவலைக்குரியதும் வேதனைக்குரியதும் விடயமாக இருக்கின்றது. இப்போது இந்த ஆட்சி பீடத்திலே ஏறி இருக்கின்ற என்பிபி அரசாங்கத்தினர் அவர்களின் அந்த காலத்திலே ஜேவிபி காலத்திலே நடைபெற்ற பட்டிலாந்த படுகொலை சம்பந்தமாக சித்திரவதை முகாம் சம்பந்தமான பிரேரணையை அவர்கள் இந்த பாராளுமன்றத்திலே கொண்டு வர இருக்கின்றார்கள். அதேபோல் எத்தனையோ படுகொலைகள், இனப்படுகொலைகள் தமிழ் தமிழ் மக்களுக்கு எதிராக நடைபெற்றிருக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை படுகொலை, இதிலே இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதேபோல் உடும்பங்கள படுகொலை, அதேபோல் சத்துருக்கொண்டான் படுகொலை, யாழ்ப்பாணத்திலே ஆராய்ச்சி தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடைபெற்று நடக்கின்ற போது ஏற்பட்ட படுகொலை, இப்படி ஏகப்பட்ட படுகொலைகளை நாங்கள் சுட்டிக்காட்ட முடியும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் மக்களுக்கு மேல் இனப்படுகொலை செய்யப்பட்டது.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි.
அதற்கு நீதி விசாரணை இன்னும் நடைபெறவில்லை. அதனால் தான் தமிழ் மக்கள் இன்றும் கூட இந்த உள்நாட்டு பொறிமுறையிலே நீதி பொறிமுறையிலே நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே தான் சர்வதேச விசாரணை அவர்கள் கோரியிருக்கின்றார்கள். இங்கே காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தங்களது பிள்ளைகளை உறவுகளை ஒப்படைத்தவர்கள் இன்றும் இருக்கின்றார்கள். இதற்கு முன் பேசிய எங்களது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் ஒரு கருத்தை இந்த பாராளுமன்றத்திலே தெரிவித்தார். பிள்ளையானவர்கள் கொலை கொள்ளைகளை செய்துவிட்டு அவர் அவர் நடமாடுகின்றார் என்று அவருக்கு எதிராக நடவடிக்கை நடவடிக்கையை பற்றி கூறியிருந்தார். அவரது குற்றச் செயல்களை பற்றி கூறியிருந்தார். ஆனால் இந்த அரசு அவருக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதனையும் இந்த இடத்திலே நான் கேட்க விரும்புகின்றேன். இந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் இன படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்தது? கடந்த காலத்திலே இருக்கின்ற அரசு இந்த இனப்படுகொலைக்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் தான் அந்த நீதித்துறையிலே பொறிமுறையிலே தமிழ் மக்கள் நம்பிக்கை இல்லாதவர்களாயிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு, இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசு நிச்சயமாக இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எப்படி நீங்கள் பட்டலாந்தை சித்திரவதை முகாமிலே நடந்த அந்த கொலைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தீர்களோ அதே போல் எங்கள் தமிழ் மக்களுக்கு இனப்படுகொலைக்கு எதிராக நடந்த ஒவ்வொரு வன்முறைக்கும் எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு பிரேரணையை இந்த பாராளுமன்றத்தில் இந்த அரசு கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இந்த நாட்டில் மட்டுமல்ல சர்வதேசத்தில் கூட இங்கே இழைக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பது வெளிப்படுத்தப்படும் என்பதனையும் இந்த இடத்திலே குறிப்பாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
மேலும் மக்கள் போராட்டம் நடத்துகின்ற பொழுது போலீசாரினாலும் ஏனைய அமைப்பினராலும் வலுக்கட்டாயமாக விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுக்கு எதிராக நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள் இன்று தள்ளப்பட்டிருக்கின்றது. மக்கள் இல்மனை தடுப்பதற்கு எதிராக போராட்டங்களை நடத்துகின்ற பொழுது அந்த மக்களை விசாரணை என்ற போர்வையிலே போலீசார் அழைத்து சென்று அவர்களை இன்குவாரி பண்ணுவது உண்மையாக கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அவர்களுக்கான அந்த நியாயத்தை போராடுகின்ற பொழுது அதற்கான அங்கீகாரத்தை இந்த அரசு கொடுக்க வேண்டும்.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
என்றால் பழைய அரசு மாதிரி வலுக்கட்டாயமாக அவர்களை ஆக்கிரமிப்புக்கு துன்புறுத்தலுக்கு உட்படுத்தக்கூடாது என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக இந்த அரசிடம் கேட்டுக்கொள்கிறேன்.